TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் புக் சிட்டி பரகஹதனிய. அனைத்து விதமான தினசரி பத்திரிகைகளையும் சிறார்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்களையும் அனைத்து தரங்களுக்குமான சிங்கள, தமிழ், ஆங்கில துணை பாட நூல்கள், தரம் 5 ஸ்காலர்ஷிப், ஓ லெவல், ஏ லெவல் பரீட்சைகளுக்குரிய கடந்த கால வினாத்தாள்கள், மாதிரி வினாத்தாள்கள், பரீட்சை வழிகாட்டிகள் என அனைத்து விதமான புத்தகங்கள் மற்றும் வினாத்தாள்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வகை வகையான சிறுவர் கதை புத்தகங்கள், கட்டுரை புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள் என்பவற்றோடு 15% விலை கழிவுடன் பயிற்சி புத்தகங்களையும் மற்றும் சகலவிதமான பாடசாலை உபகரணங்களையும் பெற்றுக்கொள்ள முடிவதோடு மொத்த வாடிக்கையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிலையங்களுக்கு விசேட விலைக்கழிவும் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் போட்டோகாப்பி, பிரிண்ட் போன்ற வசதிகளோடு கலகெதர, மாவத்தகம, தல்கஸ்பிட்டிய பிரதேச மொத்த வாடிக்கையாளர்களுக்கு வீடுகளுக்கே விநியோகிக்கும் ஹோம் டெலிவரி வசதியையும் கொண்டுள்ளது. எனவே நீங்களும் இன்றே விரையுங்கள். புக் சிட்டி, இலக்கம் 210, கண்டி வீதி, பரகஹதனிய. தொடர்புகளுக்கு 071 106 1558 மற்றும் 077 961 6751.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன், ஏக வல்லவன் அல்லாஹுவை போற்றியவனாக இன்றைய தினம் நான் உங்களுடன் மாணவர் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்களிப்பு என்ற தலைப்பின் கீழ் உங்கள் சிந்தனைக்கு சில விடயங்களை தரலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதன் அடிப்படையில் இவ்வாறான ஒரு விடயத்தை உங்களுக்கு முன்வைப்பதற்கு முக்கியமாக என்னுடைய ஆசிரியர் வாழ்க்கையில் அனளவாக 24 வருடங்கள் கற்பித்தல் அனுபவத்தினூடாக இந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். விசேடமாக மாணவர்கள் என்கின்ற போது அவர்கள் மாணிக்க கற்கள், மிகவும் பெருமதியானவர்கள் என்பதனை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த மாணிக்க கற்களை பட்டை தீட்டுகின்ற ஒரு களமாக அந்த களத்தை அமைத்துக் கொடுக்கின்ற பொறுப்பை சுமந்தவர்கள் விசேடமாக ஆசிரியர்கள். அதே நேரம் மாணவர்களின் சகல வாழ்க்கையிலும் அடுத்த தரப்பினராக நான் கருதுவது பேரன்பிற்குரிய பெற்றோர்கள். இந்த ஆசிரியர்களின் வழிகாட்டலும் பெற்றோரின் வழிகாட்டலும் அன்பு மாணவ செல்வங்களுக்கு கிடைக்கின்ற போது அது நிச்சயமாக அந்த வழிகாட்டல்களை பின்பற்றுகின்ற அன்பு மாணவர்கள் ஒருபோதும் வழி தவறுவதற்கான வாய்ப்பில்லை அன்புள்ள பெற்றோர்களே. எனவே இன்றைய தினம் நான் உங்களுடன் பெற்றோர்கள் என்ற வகையில் இந்த மாணவர் கல்வியில் உங்களது பொறுப்பு என்ன என்பது தொடர்பாக ஒரு சில விடயங்களை ஞாபகமூட்டி செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் விசேடமாக நான் தரம் 10, 11 மாணவர்கள் இன்றைய காலகட்டத்தில் பாடசாலைக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு சவால் நிறைந்த ஒரு மாணவ சமூகமாக உருவாகி இருக்கின்றது. அதை நான் இப்படி சொன்னால் மிகையாகாது என்று நினைக்கின்றேன். ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு எங்களது ஆசிரியர் கற்றுத்தந்தார்கள், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று நாங்கள் கற்றோம். எமது மதிப்புக்குரிய ஆசிரியர்கள் கற்பித்து தந்தார்கள். ஆனால் இதனை நான் சற்று வித்தியாசமாக நோக்கின்றேன். அன்று நாங்கள் மாணவராக இருக்கின்ற போதும் இன்றைய மாணவ சமூகத்தை பார்க்கின்ற போதும் இந்த நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களின் வளர்ச்சியுடன் மாணவர்களின் கற்றல் என்பது, மாணவர்களின் கற்றல் சூழல் என்பது சவால் நிறைந்த ஒரு சூழலாக காணப்படுகின்றது. அதே நேரம் அன்புள்ள பெற்றோர்களே, அந்த நான் சொன்ன வரிகளை இப்படி குறிப்பிடலாம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர்கள் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொன்னோம். அதனை இப்படி குறிப்பிடலாம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் இலத்திரனியல் ஊடகங்களை கையாள்வதிலே. அங்கு குறிப்பிட்ட விடயத்தை பெற்றோர்கள் நான் நினைக்கின்ற உங்களுக்கு ஆழமாக புரியும். எல்லா பெற்றோர்களும் அன்பு மாணவ செல்வங்களை மிகச்சிறப்பாக வழிநடாத்தி கொண்டிருந்த போதிலும், ஆனால் இன்று நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், இலத்திரனியல் சாதனங்களை நாங்கள் எவ்வாறு கையாளுகின்றோம் என்பதில்தான் அன்புள்ள பெற்றோர்களை இந்த மாணவர்கள் கல்வியில் செல்வாக்கு செலுத்துகின்றார்கள். எனவே எங்களுடைய பொறுப்பு இருக்கின்றது ஆசை என்ற வகையில், மாணவர்கள் என்ற வகையில் பெறுபேருக்கு மட்டுப்படுத்தப்பட்டு மாணவர்களை வெறும் பெறுபேரை மட்டுப்படுத்தி நாங்கள் உருவாக்காமல், விசேடமாக பெற்றோர்கள் என்ற வகையில் மாணவர்களிடம் சமநிலை ஆளுமையை வளர்க்கின்ற ஒரு இலக்கு எங்களுக்குள் அமைந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று சில மாணவர்களை பார்க்கின்றோம், தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் அதிசிறந்த பெரு புள்ளியல், சாதாரண தரத்தில் 9 சித்திகள், உயர்தரத்தில் கணிதம் விஞ்ஞானம் ஏன் சகல துறைகளிலும் 3 சித்தி பெறுகின்ற மாணவர்களை பார்க்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசம் அன்புள்ள பெற்றோர்களே, ஆனால் பெற்றோர்களிடம் கதைக்கின்ற போது எங்களுக்கு புலப்படுகின்றது, நாங்கள் இப்படியான ஒரு மாணவ சமூகத்தையா உருவாக்குகின்றோம், பெற்றோர்களுக்கு மரியாதை இல்லை.
ஆசிரியருக்கு மரியாதை இல்லை, அல்லது சமூகத்தில் முக்கியமாக மதிக்கப்பட வேண்டியவர்களுக்கு அந்த மதிக்கின்ற மனப்பான்மையற்ற ஒரு மாணவ சமூகம் உருவாவதை எங்களால் உண்மையிலேயே அனுமதிக்க முடியாது. எனவே இதற்கு ஒரு தீர்வாக நான் அன்பு பெற்றோர்களிடம் வேண்டிக் கொள்வது, விசேடமாக அதிபர்கள், ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பாடசாலையில் மாணவர்களில் வழிநடத்துகிறார்கள், கற்றலுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் நான் என் அனுபவத்தில் காணுகின்ற ஒரு பெரிய ஒரு குறை, மாணவர்களின் சமநிலை ஆளுமையை வளர்ப்பதற்கு, மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை விசேடமாக நாங்கள் தமிழ் பேசுகின்ற பாடசாலைகள், தமிழ் மொழிப்புல பாடசாலைகள் அதற்கான வாய்ப்புகளை குறைவாகவே கொடுக்கின்றோம். உதாரணமாக விளையாட்டுத்துறையாக இருக்கலாம். தமிழ் மொழி பாடசாலைகள் வெறுமனே உதைப்பந்தாட்டம், கிரிக்கெட் போன்ற சில விளையாட்டுகளுக்கு மட்டும் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இல்லை, எதிர்காலத்தில் மாணவர்களின் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை, தலைமைத்துவத்தை கீழ்ப்படிதல், அவர்கள் சகிப்புத்தன்மையுடன் ஏனைய வெற்றி தோல்விகளை சகித்துக் கொண்டு முன்னோக்கி செல்லல், அதே நேரம் இலக்கமைத்து வேலை செய்தல் போன்ற பல்வேறு பண்புகளை மாணவர்களை உருவாக்குவதூடாக எதிர்காலத்தில் ஒரு சிறந்த மாணவ சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அன்புள்ள பெற்றோர்களே, நீங்கள் உங்களது அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் விசேடமாக இந்த சமநிலை ஆளுமையை வளர்ப்பதற்குரிய விளையாட்டுக்கள், விசேடமாக அது விளையாட்டு மாத்திரம் அல்ல, சகல இணைப்பாட விதானங்களையும் எமது தமிழ் மொழி பாடசாலைகளில் திட்டமிட்டு நாங்கள் உருவாக்கினால் நிச்சயமாக எங்களது மாணவர்கள் இந்த பெறுகின்ற பெறுபேறுகளின் ஊடாக சமூகம் எதிர்பார்க்கின்ற சிறந்த ஒரு ஆளுமையுள்ள தனி மனிதனை, ஏன் ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற அந்த பணியை எங்களால் சிறப்பாக செய்ய முடியும். எனவே நான் இங்கு விதைக்கின்ற இந்த விதையானது நாளை பாடசாலைகளில் அது ஒரு சிறியொரு மரமாக, காலப்போக்கில் ஒரு பெரிய ஆல மரமாக உருவெடுத்து இந்த சமூகத்துக்கு சிறந்த நற்பிரஜைகளை உருவாக்குகின்ற ஒரு உன்னதமான பணியை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை மிக அவசரமாகவும் அவசியமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், களத்தில் வேலை செய்கின்ற ஒரு ஆசிரியர் என்ற வகையில் பல்வேறுபட்ட விதத்தில் பல்வேறு சமூகங்களுக்குள் சென்று அனுபவப்பட்ட என்ற ஒரு ஆசிரியர் என்ற வகையில் மாணவர்களின் விசேடமாக மாணவர்களிடம் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் பெற்றோரை மதிக்கின்ற பழக்கம், ஆசிரியர்களை மதிக்கின்ற பழக்கம், முதியவர்களை மதிக்கின்ற பழக்கம், ஏனையவர்களுக்கு ஒத்துழைக்கின்ற பழக்கம், ஏனையவர்களை மதித்து நடக்கின்ற பழக்கம், ஏன் விட்டு கொடுத்து வாழுகின்ற பழக்கம் எங்களிடம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயங்களை நாங்கள் மீள கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் வார்த்தைகளால் பேச்சுக்களால் மட்டும் உருவாக்க முடியாத அன்புள்ள பெற்றோர்களே, மாணவர்களை இணைப்பாட விதானத்தினூடாக தங்களது வகுப்பில் கற்றல் கற்பித்தல் ஊடாக மாத்திரமல்லாமல் சகல விதத்திலும் மாணவர்களை வடிவமைக்கின்ற ஒரு பணியை நாங்கள் ஆசிரியர் என்ற வகையில் நாங்களும் பெற்றோர் என்ற வகையில் நீங்களும் இரண்டு கைகளும் கோர்க்கின்ற போது அன்பு மாணவ செல்வங்கள் நிச்சயமாக வழி தவறுவதற்கான வாய்ப்பில்லை. எனவே விசேடமாக இன்றைய தினம் நான் உங்களுடன் மாணவர் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர் பங்களிப்பு என்ற விடயத்தில் இந்த விடயத்தை உங்களிடம் பதித்தேன். அதிலும் விசேடமாக தரம் 10, 11 என்று வருகின்ற போது கட்டாயம் அன்புள்ள பெற்றோர்களே, உங்களது மாணவர்களின் அடைவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் உங்களது பிள்ளைகள் யார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். உங்களது பிள்ளையின் திறமை என்ன, உங்களுடைய பிள்ளையின் இயலாமை என்ன, எந்த பாடத்தில் குறைந்த புள்ளிகளை பெறுகிறார்கள், எந்த பாடத்தில் ஒரு அடைவை அடைந்திருக்கிறார் என்ற தெளிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் பல பாடசாலைகளுக்கு சென்று பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை செய்கின்ற போது திடீரென்று பெற்றோர் எழுப்பு கேட்கின்ற போது அல்லது பெற்றோருடன் கலந்துரையாடுகின்ற போது அன்புள்ள பெற்றோர்களே, நாங்கள் மனம் உடைந்து போகின்றோம். சில பெற்றோருக்கு தங்களது பிள்ளை தரம் எத்தனையில் கற்கற்பது ஏ இலா பி இலா சி வகுப்பிலா என்று தெரியாத அன்புள்ள பெற்றோர்களே. எனவே முதலில் எனது பிள்ளை தொடர்பான பூர்ண தகவல்களை அறிய வேண்டும். விசேடமாக தரம் 10, 11 போகின்ற போது உயர் தரத்துக்கு தங்களை வடிவமைத்துக் கொண்ட ஒரு பகுதியாகவே நாங்கள் தொகுதி பாடங்களை பார்க்கின்றோம். ஆனால் துரதிர்ஷ்டவசம் சில பெற்றோர்களுக்கு தொகுதி பாடங்கள் எதென்று கூட தெரியாது. அதே நேரம் அந்த தொகுதி பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் யார் என்று கூட தெரியாது. எனவே அன்புள்ள பெற்றோர்களே, நீங்கள் இவ்வாறான விடயங்களை தெரிந்து உரிய ஆசிரியர்களை அணுகி என்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எனக்கு எனது பிள்ளையின் அடைவு மட்டத்தை உயர்த்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த ஆசிரியர் பெற்றார் உறவை வலுப்படுத்துகின்ற போது நிச்சயமாக சத்தியமாக உங்களது பிள்ளைகளின் அடைவு உயர்நிலைக்கு செல்லும். விசேடமாக இதனை தெரிவிக்க வேண்டும். ஒரு மாணவனின் கல்வி வீழ்ச்சியில் ஒரு ஆசிரியருக்கு தப்ப முடியாது, அதே நேரம் பெற்றோருக்கும் தப்ப முடியாது. அந்த மாணவர்கள் நல்ல நிலைக்கு சென்றாலும் அந்த மாணவர்கள் அடைவு மட்டம் அல்லது இன்னொரு அண்ணன் பல்வேறுபட்ட விடயங்களில் கீழ்நிலையில் இருப்பதற்கு காரணம் விசேடமாக மதிப்புக்குரிய பெற்றோர்களே, நீங்களும் ஆசிரியர்களும் உங்களுக்கும் எங்களுக்கும் தப்பவே முடியாது. எனவே ஆசிரியர்களாகிய நாங்களும் பெற்றோர்களாகிய நீங்களும் விசேடமாக அதிபர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் விசேடமாக அந்த கல்வியுடன் தொடர்பட்ட பல்வேறு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஒத்துழைக்கின்ற போது, எங்களுடைய கைகளை நீட்டுகின்ற போது நிச்சயமாக எமது பாடசாலைகளில் எமது சமூகத்தில் சமநிலை ஆளுமையுள்ள மாணவர்களை உருவாக்க முடியும். அதற்கான ஒரு வித்தாகவே இன்றைய தினம் இந்த தெளிவுபடுத்தலை நான் உங்கள் முன் முன்வைக்கின்றேன். எனவே இவ்வாறான ஒரு தெளிவுபடுத்தலை வழங்குவதன் ஊடாக நான் நினைக்கின்றேன், பெற்றோர் என்ற வகையில் விசேடமாக நான் சொன்னேன், பெற்றோரின் ஆசை சாதாரண தரத்தில் 9 எச்சித்து எனது மகள் பெற வேண்டும், மகன் பெற வேண்டும் என்ற ஆசை பிள்ளைகளுக்கும் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த ஆசைகள் நெறிப்படுத்தப்பட வேண்டும். என்ன பாடத்தில் அடைவு குறைவாக இருக்கிறார்கள், என்ன பாடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் காணுகின்றோம், பக்கத்து வீட்டு பிள்ளை ஒரு வகுப்புக்கு சென்றால் நீயும் செல் நீயும் செல் என்று அனுப்புகின்ற ஒரு தெளிவற்ற நிலை எங்கள் பெற்றோரிடம் காணுகின்றோம். எனவே அன்புள்ள பெற்றோர்களே, உங்களது குழந்தை யார் என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்தால் அந்த விடயங்களை உங்களது ஆசிரியர்கள் பகிர்ந்து கொண்டால் நிச்சயமாக உங்களது மாணவர்களை, உங்களது பிள்ளைகளை நீங்கள் எதிர்பார்க்கின்ற, நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயத்தை விட ஒரு சிறந்த உன்னதமான இடத்துக்கு உங்களது அன்பு செல்வங்களை அழைத்து செல்லக்கூடிய களம் இருக்கின்றது. இன்று மாணவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் ஏராளம் இருக்கின்றது. குடும்ப கஷ்டம் விளங்குவதில்லை மாணவர்களுக்கு. காரணம், எல்லா வசதிகளும் இருக்கின்றது. பெற்றோரின் கஷ்டம் புரிவதில்லை. நான் அதிகமான தடவைகள் அன்பு மாணவ செல்வங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். உங்களது முன்னேற்றத்துக்கு, உங்களது வாழ்க்கையில் உங்கள் மோட்டிவேஷனாக அமைவதற்கு சிறந்த களம் உங்கள் வீடு. வீட்டுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் எதுவோ அதனை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால், அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கல்வியிலே தங்கியிருக்கின்றது என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் சிறந்து வாழலாம். ஒரு நல்ல சமூகத்தில் நல்லொரு ஆளுமையாக உங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் நான் நினைக்கின்றேன், அன்புள்ள பெற்றோர்களை, ஒரு சிறு விடயத்தை நான் முன்வைத்தாலும் உங்களுக்கு அது ஆழமாக புரிகின்ற வகையில் முன்வைத்தேன் முடியுமான அளவு. எனவே இவ்வாறான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய TNS media உறுப்பினர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு வாய்ப்பை வழங்கியமையிற்று எனது அளவிலா மகிழ்ச்சியையும் அதே நேரம் நன்றிகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து, அவர்கள் மேலும் சமூகத்தில் வளர வேண்டும், அவர்களுடைய பணி தொடர வேண்டும். இவ்வாறான சமூகத்தில் கல்வி தொடர்பாக விழிப்பூட்டக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகளை அவர்கள் இந்த சமூகத்தில் எடுத்துச் சென்று ஒரு சமூகம் சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற பங்களிப்பில் அவர்களுடைய பங்களிப்பு சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக வாய்ப்பளித்தவன் வல்லவன் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.